ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன வீடியோவோட நம்ம வந்திருக்கோன்னா, நிறைய பேர் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு கேட்டிருந்தாங்க. முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு எவ்வளோ உயர்ந்த பிளேஸில் இருக்குன்னா ரொம்ப ஹைட்டான பிளேஸில் அங்கே இருக்குது. நம்ம நிற்கிறது ஒரு பெரிய மலை. மலையில் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை சீசனில் தான் கிடைக்கும். அதெல்லாம் அது எங்கே இருக்குன்னே தெரியாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பெரிய மலையிலையும் இருக்கும். ரொம்ப ஹைட்டுக்குன்னது. ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. தேடி கண்டுபிடிச்சிங்க பாருங்க. பாறை இருக்கா? இந்த பாறை எல்லாம் இருக்குது பாருங்க. கொஞ்சம் போல தான் இருக்குது. ரொம்ப ரேர் ஆகும் நம்ம பியூராக எடுத்து கொடுக்குறது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? இதுதான் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு. தெரியுதா உங்களுக்கு? இது அதோட இலை, முடவன் ஆட்டுக்காலோட இலையாகும் இது. என்ன இருக்குது கிழங்கு. நம்ம பாறையிலேயே அங்கே பாருங்க, அதுலேயே ஒட்டி தான் இருக்குது. இது எப்படி வளரும்னா இந்த பாறையோட சத்து அந்த எனர்ஜியை ஃபுல்லாக இழுத்து தான் வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? இதுதான் இலை. இப்போது கொஞ்சம் போல தான் இருக்குது. இதில் இதில் கூடி போனால் ஒரு அரை கிலோ போல் தான் இருக்கும். நம்ம இன்னும் தேடி கண்டுபிடிக்கணும். நான் என்னென்னா மலையில் நான் ஒத்தி தான் பேகு, டார்ச் லைட்டு, தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி சம்பவம் எல்லாம் கொண்டாங்க வந்திருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? அந்த மேலெல்லாம் மலை இருக்குது. எங்கேயா தேடி கண்டுபிடிக்கணும். இது ஒரு அரை கிலோ போல் தான் வரும். அவங்க நிறைய கேட்டாங்க, அஞ்சு கிலோ போல் கேட்டாங்க. அப்போ தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப ஹைட்டான பிளேஸ்லாம் இருக்கும். மலை தெரியுதா? பார்த்தீங்களா? அங்கே எல்லாமே நிறைய இருக்கும். ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போனோம். இது எங்கேயாவது இருக்கும். அடுத்தது அடுத்து ஃபுல்லாக பாறைகளாக இருக்குது. இந்த பாறைகள் இடுக்கில் தான் எங்கேயாவது இருக்கும். ரொம்ப ரேர் ஆகும். தேடி தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் ஒரு வாட்டி கண்டுபிடிச்சா அந்த இடத்துல கொஞ்சம் போல் வச்சு விட்டா போதும். வே ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. கொஞ்சம் போல் எடுத்துட்டு மிச்சத்தை விட்டுறணும். அப்படின்னா திருப்பி திருப்பி முளைக்கும் பார்த்துருங்க. சரி மக்காவை பார்ப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துல கொத்தா மாட்டோம்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நம்ம போய் எடுத்து எல்லாரும் கொடுப்போம். சரியா மக்கா? பார்த்தீங்களா முடவன் ஆட்டுக்கால் எங்கே தெரியுமா இருக்குது? இப்போ பாருங்க, அடுத்து இன்னொரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய மலையில அந்த சைடெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையில தான் நம்ம இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே பாருங்க, இன்னொரு இடத்துல இருக்கு. இந்த பாறையில் அப்படியே அப்பி இருக்கு பாருங்க. இதுதான் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு. தெரியுதா உங்களுக்கு? இதுதான் உள்ள கிழங்கு கொஞ்சம் போல தான் இருக்கு. ஏற்கனவே இருந்து எடுத்திருக்காங்கன்னு தோணுது யாரோ. பார்த்தீங்களா இலைய பார்த்தீங்களா? இது மழை டைம்ல இங்கே பாருங்க கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கிழங்கு. இப்படி தான் இருக்கும் கிழங்கு. நம்ம ஏற்கனவே நிறைய இருக்கு எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ அர்ஜென்டாட்டு ஒருத்தவங்களுக்கு ஒரு வயசான ஒரு ஒருத்தவங்க சென்னையிலேருந்து சிவன் அடியாருன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, எனக்கு நீங்கள் தந்ததான் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால நம்ம இந்த மாதிரி முடவன் ஆட்டுக்காலை தேடி வந்திருக்கோம். அதாவது காடு தான், சிங்கிளாக வரக்கூடாதுன்னு சொன்னாங்க இங்குள்ள மக்கள். இருந்தாலும் நம்ம வேற வழி கிடையாது.
அவங்களுக்காக நான் தான் தேடி வந்திருக்கேன். மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் மாட்டிக்கிட்டோன்னா அவ்வளோதான். டக்குன்னு இருந்தாலும் இருட்டி மழை பெஞ்சிட்டே இருக்கும். அடுத்து திருப்பி மழை எப்போ விடியுதோ அப்போ தான் ஊருக்கு போக முடியும். ஊருக்குன்னா கீழே இறங்க முடியும் மலையிலேருந்து. அப்பாப்பா, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாறை எல்லாம் இருக்குன்னு. இங்கே பாருங்க, பனி அப்படியே பறந்து போயிட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? அது இவ்வளோ ஹைட்டான இடத்துல தான் அந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு இருக்கும். மக்கா பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ ஹைட்டான இடத்துல நம்ம வந்திருக்கோம் அந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்க தேடி. ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இவ்வளோ நாள் வெயில் வெயில் சம்மராக இருந்தது. மழை டைமில் தான் இந்த இதோட இலை வந்து வெளியே கிளியராக காட்டும். அப்போ அப்போ தான் நம்மளால் எடுக்க முடியும். அல்லாமல் நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது சாத்தியமே கிடையாது. அல்லாமல் அதோட இலையை மூடி அதை அப்படியே பொதிஞ்சு வச்சிரும். குப்பையோட குப்பையே ஆயிரும், அதாவது ஒளிச்சிருக்கும். அதுக்கு வந்து அப்படி ஒரு பவர் இருக்குது. வெயில் டைமில் அதோட இலையை எடுத்து கவர் பண்ணிவிட்டு பக்காவாக இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. இப்போ மழை டைம் இப்போ பார்த்துருப்பீங்க, ரெண்டு இடத்துல நம்ம காட்டியிருக்கோம், பார்த்தோம். அது என்ன இன்னும் நிறைய இடத்துல இருக்கும். அது கரெக்டாக தேடி கண்டுபிடிக்கணும். இந்த மலையில் எங்கேயாவது இருக்கும் ஒரு சைடு. பார்த்தீங்கன்னா பாருங்கள் அந்த மேகம். இந்த அந்த சைடெல்லாம் ஃபுல் ஃபுல் ஃபாரஸ்ட்டு. இப்போ நம்ம இருக்கக்கூடியது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஃபுல் ஃபாரஸ்ட்டு. அங்கெல்லாம் போகணும்னு நினச்சாலும் ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த இந்த இதுக்கு இந்த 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 மலையிலெல்லாம் போகலாம். இப்போ அங்கே தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படிப்பட்ட இடத்துல நம்ம நடந்து போக வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், காலெலாம் தெரியுதா உங்களுக்கு? சருவுச்சுன்னா நேராக போயிட வேண்டியதான் கீழே. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். சரி மக்கா, அப்போ பார்ப்போம். சரியா, பார்த்துட்டே இருங்க. நம்ம கண்டிப்பாக நிறைய கிழங்கு முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு எடுத்து கொடுப்போம். பார்ப்போம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போகிறோம். பாருங்க அவ்வளோ சருவுது. ஒரு ரெண்டு இடத்துல புல்லுல பிடிச்சி அப்படி நடந்து போயிடலாம். சில இடத்துல எல்லாம் ரிஸ்க் எடுத்து தான் போகணும். இங்கே பாருங்க, இது ஒரு பச்சைலையாகும். இது நல்ல மணமாக இருக்கும். இந்த பச்சைல இந்த பாறை மொத்தம் படர்ந்து கிடக்கு. இது ஏதோ அரிய வகை பச்சைலன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு பூ வேற இருக்கு பாருங்க, தெரியுதா? பூ பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சைலை ஏதாவது தேவை இருந்தா சொல்லுங்க. ஆனால் ரொம்ப ஹைட்லேயே இருக்குது இந்த பச்சைலை. இங்கே பாருங்க, தெரியுதா? இங்கே யாருமே கிடையாது. பார்த்தீங்களா, எக்கோ அடிக்குது நம்ம சவுண்டு, வேற லெவலில் இருக்கு. இந்த பச்சைலை யாருக்கா வேணும்னா சொல்லுங்க. ரொம்ப மணமாக இருக்கு, நல்ல மன முறியம் பச்சலை அந்த மாதிரி. அதில் இது ஏதோ ஒரு வெரைட்டின்னு நினைக்கிறேன். தெரியுதா? இதில் ஒரு இடத்துல மட்டும் இல்லை, இங்கே கிடக்கு. அப்புறம் நான் அந்த இடத்துல அங்கே அங்கே பாருங்க பெருசாக பூ பூத்துருக்கு. நான் உங்களுக்கு போய் காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்களா, இதான் இதில் இந்த பச்சளையில் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? இந்த பூவில் ஃபுல்லாக எறும்பு இருக்குது. அப்போ அதில் தேன் இருக்குன்னு அர்த்தம். தெரியுதா உங்களுக்கு? ஒரு எறும்பு எல்லாம் சுற்றிட்டு கிடக்கு பாருங்க. பச்சலை என்ன பச்சலைன்னு தெரியல. யாருக்காவது ஏதாவது ஒரு நோய்களுக்கு இது யூஸ் ஆகக்கூடிய பச்சலையாக இருக்கும். இது சவுண்டெல்லாம் கேட்குது. டைம் எத்தனை பார்த்தீங்கன்னா நாலரை. மக்கா ஈவினிங் லொக்கேஷனை பாருங்க. டைம் சரியா நாலரை ஆகுது. பாருங்க லொக்கேஷனை, வேற லெவலில் இருக்குல்ல. அப்படி கூலிங்காக இருக்குது இந்த இடமே. அதாவது தணுப்பாக இருக்குன்னு அர்த்தம். அந்த புகையெல்லாம் இந்த சைடு தான் வந்துட்டு இருக்கு. யாருமே இல்லை, காடு தான். தெரியுதா உங்களுக்கு? நம்ம வீட்டுக்கு முன்னே தான் நம்ம நிற்கிறோம்.